எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ஒருபோதும் திமுக தராதுன்றதுக்கு மீண்டும் ஒரு முறை திமுக நிரூபணம் பண்ணியிருக்கு. நேற்று முன்தினம் பாமக எம்எல்ஏ ஜி கே மணி அவர்கள் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், அதை நடத்தி மக்களுக்கான சமூக நீதியை கண்டிப்பாக நீங்கள் தரணும், அதற்கான அதிகாரம் தமிழக அரசுக்கு இருந்தும் கூட ஏன் செய்ய மறுக்குது அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை ஜி கே மணி அவர்கள் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேட்குறாரு. அதற்கு பதிலளித்துள்ள மு க ஸ்டாலின் அவர்கள் குதர்க்கமான ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் தமிழக மக்களிடையே சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தி வந்து லைவில் சட்டமன்ற கூட்டத்தொடர் விஷயத்தில் வரலை. அதை நேக்கா நம்மளுடைய ஜி கே மணி அவர்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அவருடைய சமூக வலைதளமான ஃபேஸ்புக்கில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த ஆடியோவை ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து கேட்டுருங்க. கேட்ட பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அதை எதிர்த்து அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் மிக கடுமையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து பல கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகளையும் நாம் பார்த்துருவோம்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இப்படி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி வேண்டுங்கிறதுக்காக தான் சொல்றேன். முதல்ல மூத்தோர் சொல் கசகு, அப்புறம் இனிக்கும். எப்பவுமே சொல்றது கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், அப்புறம் இனிக்குது, நல்லதுக்கு தான் நெல்லிக்காய் மாதிரி. அதனால அந்த அடிப்படையில் அரசுக்கு எப்பவுமே என்னை பொறுத்தவரையில் இந்த அவையில் தொன்று தொட்டு பேசுகிறேன், நல்லது செஞ்சா வரவேற்பேன், ஏதாவது தேவையா இருந்தால் சுட்டி காட்டுறது தவறில்லை. அந்த அடிப்படையில தான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். இங்கே கூட வேல்முருகன் அவர் குறிப்பிட்டார்கள், இந்த மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறத தயவு செய்து கேட்கிறேன், நீ மத்திய அரசு மத்திய அரசு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதே அவையில பல முறை மணி அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கு நான் பல விளக்கங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது பீகார் மாநிலத்தில் என்ன நிலைமை ஏற்பட்டது? அந்த மாநிலத்தில் இதே போன்ற ஒரு கணக்கெடுப்பை நடத்தி அதை நிறைவேற்ற முடியாத நிலைக்கு நீதிமன்றம் தடை போட்டிருக்கிறது. இதே நிலை தான் நமக்கும் வரும். அதனால தான் நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதனால தான் நான் கவர்னர் உரையிலே கூட மீண்டும் அதை வலியுறுத்தி இருக்கிறோம். ஒன்றிய அரசு அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்கள் முதலமைச்சர் சொல்றாங்க, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? இப்ப தமிழக அரசின் சார்பில் கீழே எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆணை? பொருளாதார குறியீடு கணக்கெடுப்பு நடத்தணும், கணக்கெடுப்பு நடத்துறோம். எதுக்கு?
எல்லாருமே ஜி கே மணி அண்ணன் முதலமைச்சர் அவர்களை என்ன மாதிரியான கேள்வியை கேட்டார், அவர் என்ன மாதிரியான பதிலை கொடுத்தார் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதற்கடுத்து நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் நடந்த பிரச்சனையை அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியது அப்பட்டமான பொய். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பீகார் உயர்நீதிமன்றம் தடையா? பீகார் மாநிலத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை அந்த மாநில அரசே நடத்தியதாகவும் அதற்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் தடை விதித்து விட்டதாகவும் தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் சமூக நீதி சார்ந்த விவகாரத்தில் சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்பட்டமாக பொய் கூறியிருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழக சட்டப்பேரவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாமக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் ஜி கே மணி அவர்கள் வினா எழுப்பினார். அதற்கு விடையளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், பீகார் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது, ஆனால் அதற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்து விட்டது, அதனால் தான் சொல்கிறேன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நமக்கு அதிகாரம் இல்லை என்று கூறியிருக்கிறார். முதலமைச்சர் கூறியது அப்பட்டமான பொய்யாகும். பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை, மாறாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது செல்லும் என்று பீகார் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்துள்ளன. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் பீகார் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டின் அளவு அதிகரிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அம்மாநில உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு பிரிவு மக்களும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எந்த அளவுக்கு பின்தங்கி உள்ளனர் என்பது குறித்த புள்ளி விவரங்கள் இல்லாமல் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது செல்லாது என்றுதான் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பே செல்லாது என்று தீர்ப்பளித்திருப்பதாக கூறியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிவடைந்துவிட்ட நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் உயர்நீதிமன்ற தீர்ப்பை நல்ல வழக்கறிஞர் ஒருவரின் உதவியுடன் நன்றாக படிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதா இல்லையா என்ற முடிவுக்கு வர வேண்டும். சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் எவரேனும் தவறான தகவல்களை அளித்திருந்தால் அவர்கள் மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்ப முடியும். முதலமைச்சரே தவறான தகவல்களை வழங்கியுள்ள நிலையில் அவர் மீது உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர முடியும். முதலமைச்சருக்கு இப்படி ஒரு தவறான தகவலை வழங்கிய அதிகாரி யார் என்பதை கண்டறிந்து அவர் மீது மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக நீதியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து கொண்டவர்களைப் போல பேசும் திமுகவினருக்கு உண்மையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மக்களுக்கு நீதி வழங்க விருப்பமில்லை. அதனால்தான் இல்லாத காரணங்களை கூறி தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கிறது. ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் கூறி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. திமுக அரசின் சமூக நீதி துரோகங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே திமுக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்த போகிறது கிடையாது, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தையும் கொடுக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக இதோடைய பிம்பமாக பாமகவும் வன்னியர் சங்கமும் மிகப்பெரிய போராட்ட காலத்தை கண்டிப்பாக அறிவிக்க போகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவுடைய அந்த சதியை வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புகிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.